நமது முன்னோர்கள் வாழ்ந்த காலங்களில் ஹோட்டல்கள் என்னவோ கிடையாது. அன்றாடம் சமையல் செய்யும் உணவுகளைத்தான் அவர்கள் சாப்பிட்டு வந்தனர். மேலும் கூழ், பழைய சோறு, பச்சை மிளகாய், வெங்காயம் ஆகியவைதான் அவர்களது அன்றாட உணவு முறையாக இருந்தது. அப்போதுள்ள கோவில்களில் பக்தர்களின் பசியாற்றுவதற்கு அன்னதானம் வழங்குவார்கள். அன்னதானம் வழங்க முடியாத சிறு சிறு கோவில்களில் பக்தர்களுக்கு பசி எடுத்தால் அவர்கள் வீட்டிற்கு தான் சென்று சாப்பிட வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் நகர்ப்புறங்களில் உள்ள ஹோட்டல்களுக்கு சென்று உணவு நன்றாக இருக்கிறதோ இல்லையோ, சாப்பாடு கிடைத்தால் போதும் என்ற நிலையில் இருந்து சாப்பிட்டாக வேண்டும். அதனால்தான் நமது முன்னோர்கள் சிறு கோவில்களுக்கு செல்லும் போது pongal வைப்பதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கையோடு கொண்டு செல்வார்கள். கோவிலுக்கு சென்ற பிறகு அங்கு கிடைக்கும் செங்கற்களை கொண்டு அடுப்பு போன்ற வடிவத்தில் அடுக்கி வரட்டிகளை அல்லது சுள்ளிகளை எடுத்து செங்கல் அடுப்பிற்குள் வைத்து நெருப்பு மூட்டுவார்கள். அதன் பிறகு அதன் மீது பானையை வைத்து தண்ணீர் ஊற்றி pongal வைப்பார்கள். அது வெண்பொங்கலாகவோ அல்லது சர்க்கரை பொங்கலாகவோ இருக்கும். நீண்ட தூரம் பயணம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பசி எடுக்கும் போது அவர்களுக்கு பிரசாதமாக அந்த pongal வழங்கப்படும். ஆக pongal வைப்பது என்பது பக்தர்களின் பசியை போக்குவதற்குத்தான். நமது முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு அர்த்தம் இருந்தது. வளர்ந்து வரும் நாகரிக வாழ்க்கையில் அந்த பழக்க வழக்கம் எல்லாம் மறைந்து விட்டது. நாமும் அதனை மறந்து வருகிறோம். மேலும் நாம் இருக்கும் இடத்திற்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கு நிறைய ஹோட்டல்கள் தயார் நிலையில் இருக்கும் நிலையில் நாமும் அதனையே விரும்பி ஆர்டர் செய்து அதனை சாப்பிடுகிறோம். இன்றைய காலகட்டங்களில் கூட இன்னும் சில கோவில்களில் இந்த ven pongal வைக்கும் பழக்கம் இருந்துதான் வருகிறது. சமைக்கும் உணவுகளில் ven pongal வைப்பதுதான் மிகவும் எளிமையானது. அதோடு அது விரைவாகவும் சமைத்து முடிக்க முடியும். ஆகையால் தான் கோவில்களில் ven pongal வைக்கிறார்கள்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.